அசஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து ஒரு ஆபத்து இல்லை இந்த மனிதரால அப்படின்னு அது உணரும் போது ஒண்ணுமே பண்ணாது. அதாவது வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஒரு பயத்தோட அந்த நாயை வந்து அட்டாக் பண்ண அவங்க நினைப்பாங்க.
இல்ல, ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால தொட்டல்ல தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நாய் கவிட்டு வந்திருக்கு, ரைட்டுங்களா? அந்த குழந்தைக்கு வந்து தன்னை கவுறது நாயின்னு கூட தெரியாது. அதனால நாய் வந்து ரொம்ப அறிவுள்ள மிருகம், பார்த்து அசஸ் பண்ணி உங்களை வந்து இவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா கடிக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ கிடையாது. அப்புறம் ரெண்டாவது இன்னொன்னு சொல்றேன், அந்த குழந்தை இப்ப கவிட்டு போகுது இல்லையா ஒரு நாய், நமக்கு அந்த நாய்க்கு நம்ம இறக்கப்பட்டு இவ்வளவு சொல்றீங்க, அந்த குழந்தை மேல நமக்கு எந்த ஒரு இரக்கமே வர மாட்டேங்குது. எனக்கு உண்மையா ஆச்சரியமா இருக்கு. இவங்க மோர் இறக்க குணம் என்ன கருணை உள்ளவங்களா தான் இருக்கணும். சோ கடிபட்டவங்களாட்டு ஒரு குழந்தை கடிபடுதுன்னு சொல்லும் போது இவங்களுக்கான வலி அதிகமா இருக்கணும். இவங்க கிட்ட நான் வலியே இல்ல, எனக்கு அது அது உண்மையிலே எனக்கு பெயினா இருக்கு.
வழியே இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? வழி இல்ல இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல இல்ல வலி இல்லாம இல்ல இல்ல
ஐயா அப்படி கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, அது மாதிரி அது எல்லாருக்குமே வந்து அது இரக்கம்ன்றது எல்லா உயிரினத்திலும் இருக்கணும்னு தான் சொல்றோம்.
ஓகே கரெக்ட். நீங்க சொல்றீங்களே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இல்லையா, அது உண்மையிலேயே வந்து அது அது அந்த தமிழ் தமிழ் சமூகம் அதுக்குள்ள வந்தது தானே, இல்லைன்னு நான் சொல்லல. நான் இதே வந்து ஏன் நாய்க்கு மட்டும் உங்களுக்கான கருணை செலக்டிவ் கருணையா இருக்கு?
அது எப்படி நீங்க சொல்றீங்க? நாங்க நாயிட்ட மட்டும் தான் கருணையா இருக்கணும், எதை வச்சு சொல்றீங்க?
சரி, இப்ப உங்களை ஒரு கொசு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கொசு கடிச்சுச்சுன்னா அதை தட்டுவோம், அடிப்போம், அது இல்லைன்னு சொல்லல ஐயா.
இருங்க இருங்க, அது செத்துரும் இல்லையா?
ஆஹ் ஆமா, அது ஆமா ஆமா அது இல்லைன்னு சொல்லலையே.
இருங்க இருங்க, அது ஒரு உயிர் தானே.
அடி கண்ணுக்கு தெரியாத விஷயம்.
வீட்டுக்கு கரப்பாம்பூச்சி வருது, வீட்டுக்கு கரப்பாம்பூச்சி வருது, நம்ம என்ன பண்றோம்?
ஆஹ் சரி, அத
ஒரு ஏதோ ஒண்ணு வச்சு வெயிட் நமக்கு அது தொந்தரவா இருக்கு,
ஆமா, அது சாப்பாட்டுல படக்கூடாதுன்னு நம்ம நினைச்சு வைக்கிறோம். மத்தபடி நாங்கெல்லாம் அத கையில கூட அடிக்க மாட்டோம்.
ரைட் இறந்துருது. ஒரு பாம்பு கொத்த வந்துருது, நம்ம என்ன பண்றோம்? உடனே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாங்கள் கருணை.
ஒரு நிமிஷம், பாம்பு வந்து பாம்பு வந்து இப்ப புடிக்கிறது இல்லைங்க, புடிச்சு வந்து கொண்டு போய் காட்டுலதான் விடுறாங்க, அடிக்கிறதே கிடையாது.
சரி, பாம்பை கூட விட்டுருங்க, கரப்பாம்பூச்சி ஏன் கொல்றீங்க, ஏன் கொசுவை கொல்றீங்க? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க. அது உயிர் கிடையாதா?
அதுவும் ஒரு உயிர் தான், இல்லைன்னு சொல்லல.
ஆஹ் அது இந்த அது இந்த உலகத்துல பிறந்த ஒரு உயிர் தானே. நம்ம ஒரு இஷ்யூ பேசினா அந்த இஷ்யூக்குள்ள இதை என்ன சால்ட் அவுட் பண்ணலாம்னு நீங்க பேசும்போது நமக்கு அதுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்க எடுத்துமே அதுக்கான கருணை, அன்பு, புனிதம் நீங்க பூசும்போது அதோட இஷ்யூ நம்ம பேச முடியாது, அதுக்கு தீர்வும் கிடைக்காது. இவங்க நேரா வரக்கூடிய இடம் நாயை வைக்கி நம்ம பேசும்போது, பிரச்சனையை பேசும்போது அதை பாத்தீங்களா கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும், எல்லா உயிர்களையும் நம்ம மதிக்கணும்னு நீங்க சொல்லும் போது நம்மள இந்த இஷ்யூ ரைஸ் பண்றவங்களை குற்றவாளி ஆக்கிட்டு அவங்க தங்களை வந்து புனிதரா காட்ட ட்ரை பண்றாங்க இல்லையா, அந்த போலி புனிதம் தான் இஷ்யூவே நான் சொல்றேன். நீங்களும் நீங்க நினைக்கிற அளவுக்கு நீங்களும் கருணைவாதிகளும் கிடையாது, நானும் கிடையாது. அதுதான் வந்து உலக யதார்த்தம். அதுல இருந்து நம்ம இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
சிம்பிளா.